வணக்கம். அந்திமலை நூல் அறிமுகம் பகுதி. இந்த முறை இடம்பெற இருப்பது அரவிந்த் குப்தாவின் 50 அறிவியல் செயல்முறைகள். இந்த நூலை தொகுத்திருப்பவர் சுட்டி கே கணேசன். அரவிந்த் குப்தாவை பற்றி பெரிய அளவுக்கு நாம் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பதில்லை. கான்பூர் ஐஐடியில் எம்டெக் படித்தவர், பெரிய பதவிகளில் இருந்தவர். அறிவியலை சாதாரண மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் இவருடைய இலக்கு. குறிப்பாக குழந்தைகள் மத்தியில் அறிவியலை எடுத்துச் செல்வதில் ரொம்ப தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். குழந்தைகள் மத்தியில் அறிவியலை பரப்புபவர்களுக்காக மத்திய அரசு ஒரு விருதை அறிவித்தது. முதல் முதலாக 1988இல் இவருக்குத்தான் அந்த விருது வழங்கப்பட்டது என்பதிலிருந்தே இவருடைய பணியை நாம் புரிந்து கொள்ள முடியும். இவர் 1000க்கும் மேற்பட்ட பயிற்சி பட்டறைகளை நடத்தியிருக்கிறார். நேரடியாக மாணவர்களுடன் உரையாடியும் தொடர்ந்து பயிற்சிகளையும் வழங்கி வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஒரு 50 அறிவியல் செயல்முறைகளை தொகுத்து, எளிமையான செயல்முறைகளை தொகுத்து சுட்டி கே கணேசன் நமக்கு அளித்திருக்கிறார். இந்த நூல் 150 பக்கங்களை கொண்டிருந்தாலும் 50 அறிவியல் செயல்முறைகளை மிகவும் எளிமையாக குழந்தைகள் புரிந்து கொள்ளும்படியாக கருப்பு வெள்ளையில் ஒரு படங்களாக காட்டியிருக்கிறார்கள். மெழுகுவர்த்தி magic, bottle rocket, friendship bracelet, மழையை அளப்போமா, புகை வளையம், face of paper cups, balloon parachute, காகித நண்டு, இப்படி பல பழைய பொருட்களை வைத்து, வீணாக போகக்கூடிய பொருட்களை வைத்து அறிவியல் பொருட்களை உருவாக்கி காட்டுவதுதான் இவருடைய தனி சிறப்பு. இந்த நூலை தொகுத்திருக்கும் சுட்டி கே கணேசன் நன்றாக தமிழில் புரியும்படி எளிமையாக படங்களுடன் விளக்கியிருக்கிறார். இதை வெளியிட்டிருப்பது சென்னை லத்திகா பதிப்பகம். விருப்பமுள்ளவர்கள் ஆர்வமுடன் வாங்கி படித்தால் ஏமாற மாட்டார்கள் என்பது மட்டும் நிச்சயம்.